ஓம் நமச்சிவாய. நேர்மையாகவும் நெஞ்சுறுதியோடவும் எடுத்த காரியத்துல நிதானமாகவும் செயல்படுற ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த 2017ஆம் வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்க ராசிக்கு 5ல குருவும் 7ல சனியும் 4, 10ல ராகு கேதுவும் இருக்கிறதால இந்த வருடம் குதூகலமா இருக்கும். உங்களுக்கு பெண்களோட ஆதரவு கிடைக்கும். உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயர வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவியிடையே அன்பு நீடிக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் மார்ச் மாசத்துக்கு மேல நடக்க வாய்ப்பு இருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளுவோட அலைச்சலும் சற்று அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷத்தோட பிற்பகுதியில பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. உங்க பொறுப்புகளை யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. அப்படி ஒப்படைச்சீங்கன்னா சிரமத்துக்கு ஆளாவீங்க. மாணவர்களே, ரொம்ப அக்கறையா படிச்சா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். விவசாயிகளே, விளைச்சல் சுமாரா இருக்கும். வழக்கு விவகாரங்கள்ல வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளே, அதிக முயற்சி எடுத்து கவனமா செயல்பட்டீங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா செயல்படுங்க. கணக்கு வரவு செலவுகளை கரெக்டா வச்சுக்கோங்க. இல்லாட்டி வம்புல மாட்டிக்குவீங்க. கலைஞர்களே, அதிக முயற்சி எடுத்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகளே, உங்களுக்கு பதவி கிடைக்கணும்னா கடுமையா உழைக்கணும். பெண்களே, உங்களுக்கு ஆடை ஆபரணம் அதிகமா சேரும். வேலையில் இருக்கிற பெண்களே, உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். துர்க்கை வழிபாடு மிக மிக சிறப்பு தரும். அது மட்டுமல்லாம தட்சணாமூர்த்திய முல்லை பூவால அர்ச்சனை செஞ்சு 3 நெய் தீபம் ஏற்றி கொண்டக்கடலை மாலை சாத்தி வணங்கிட்டு வாங்க. காகத்துக்கு மறக்காம அன்னம் வைங்க. சனி பகவானையும் பைரவரையும் தொடர்ந்து வழிபட்டு வந்தா சிறப்பா இருக்கும். இதுவரைக்கும் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள். அவங்கவங்க ஜாதகப்படி பலன்கள் மாறுபடும். உங்களோட சரியான பலனை தெரிஞ்சுக்கணும்னா ஜோதிடரை அணுகுங்க.